ஆசிய பெருவெள்ளம் பத்தின ஒரு விரைவான பார்வை இது. Indonesia, Ilangai, Thailand, Malaysia, Vietnam, அப்புறம் இந்தியாவோட சில பகுதிகள்னு பாத்தீங்கன்னா பல ஆசிய நாடுகள் ஒரே நேரத்துல கடுமையான வெள்ளத்தால பாதிக்கப்பட்டுச்சு. இதுக்கு காரணம் வெறும் பருவகால மழை மட்டும் கிடையாது. முதலாவதா வடகிழக்கு பருவமழை. இந்த தடவை வழக்கத்தை விட ரொம்பவே தீவிரமா இருந்திருக்கு. காத்தோட வேகம் ஜாஸ்தி, கடல்ல இருந்து ஈரப்பதத்தையும் அதிகமா இழுத்துக்கிட்டதால கடற்கரை ஓர நாடுகள்ல மிக நீண்ட நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. ரெண்டாவதா ஒரே சமயத்துல பல புயல்கள் தாக்கியிருக்கு. இலங்கைய தாக்குன டிட்வா புயல் ரொம்ப மெதுவா நகர்ந்து ஒரே இடத்துல கிட்டத்தட்ட அரை மீட்டர் அளவுக்கு மழைய கொட்டியிருக்கு. இது அப்புறமா இந்தியாவோட தென்பகுதிகளையும் பாதிச்சது. இது மட்டுமில்ல, பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல உருவான ஒரு அரிதான புயல் சென்யார். இது இந்தோனேஷியா, மலேசியா, தெற்கு தாய்லாந்துல பயங்கரமான மழையையும் பேரழிவையும் கொண்டு வந்துச்சு. வியட்நாம்ல என்னாச்சுன்னா, ஏற்கனவே பெஞ்சிட்டு இருந்த மழையோட கோட்டோ சூறாவளியோட மிச்சமும் சேர்ந்ததால வெள்ளம் இன்னும் பல மடங்கு அதிகமாயிடுச்சு. கடைசியா காலநிலை மாற்றம். விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, புவி வெப்பமயமாதல் புயல்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தாது, ஆனா உருவாகிற புயல்களை மிக வலிமையானதா மாத்திடுமா. இதனாலதான் கொஞ்ச நேரத்துல அதிக மழை, கடுமையான காத்துன்னு எல்லாம் ஒன்னா சேர்ந்து தாக்கி ஆசியா முழுவதுமா ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை பறித்த இந்த பேரழிவுக்கு காரணம்.